yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் முனையடுவார் நாயனார் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். பசி பட்டினி அற்ற நாட்டை ஆண்ட சோழர்களின் நாட்டில் சிவத்தலங்கள் ஏராளம் ஏராளம். வேதங்களை ஓதி ஆகம முறைப்படி சிவனார் பூஜையை அற்புதமாக செய்து வரும் திருத்தலங்களில் ஒன்றுதான் திருநீடூர். ஆன்மீக மனம் கமழும் இவ்வழகிய ஊரிலே அவதரித்தவர் முனையடுவார் நாயனார். இவர் வீர வேளாளர் மரபிலே வந்தவர். இவர் சோழ மன்னனின் படையில் போர்ப்படை தளபதியாக பதவி வகித்தவர். எதிரிகள் அஞ்சும்படியாக போர் புரிவதில் மிகச்சிறந்த திறன் படைத்தவர். குறிப்பிட்ட மன்னரின் படையில் பணியாற்றினாலும் சோழ மன்னரின் ஆட்சிக்குட்பட்ட சிற்றரசர்கள் போர்கள் ஏற்படும் சமயங்களிலும் இவரை போருக்கழைத்தாலும் அவர்களுக்கும் உதவுவார். மேலும் போர்க்கலையில் வல்லவர்களாய் திகழ அது பற்றி பயிற்சி கொடுக்க அதற்கென்று பயிற்சி பள்ளியை நடத்தி வந்தார். தனக்கு கீழ் ஓர் போர்ப்படையை வைத்திருந்தார். அதற்கு வீர அணி என்று பெயர் வைத்திருந்தார். சிறந்த போர்ப்படை தளபதியாய் திகழ்ந்தாலும் சிறந்த சிவபக்தராகவும் திகழ்ந்தார். சிவனடியார்களுக்கு தன்னால் ஆன உதவிகளை செய்தும் சிவநாமத்தை உச்சரித்தும் சிவத்தலங்களை தரிசித்தும் சிவனாரை மறக்காத நெஞ்சினராக வாழ்ந்து வந்தார். சிவனடியார்களை பாதுகாப்பதிலும் தன் சிவ தொண்டில் ஒன்றாக கருதி செயல்பட்டு வந்தார். சிவனடியார்களை பற்றி எவராவது கேலி செய்தார்கள் என்றால் கேலி செய்தவர்களின் கை கால்களை முறித்து விடுவார். சிவமாய் வாழ்வதிலேயே தன் வாழ்க்கையை வகுத்து கொண்டு சிவனடியார்களை காத்து வந்த அவர் மிகச்சிறந்த சிவபக்தராய் கருதப்பட்டு நாயன்மார்களில் ஒருவராக உயர்ந்தார். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.